அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது 40 வயது 45 வயது ஆண் பெண்களுக்கு இன்னும் திருமணம் நடக்காமல் இருக்கு. இதற்கு ஒரு பொதுவான வழிபாடு என்ன, இதை எப்படி பண்ணால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி சொல்ல போகிறேன். சிம்பிளானது தான். ஆனால் மாதத்தில் 4 நாள் கோயிலுக்கு போகணும். மாதத்தில் 4 நாள் கோயிலுக்கு போகணும். அப்போ மாதத்தில் 4 நாளுங்கும்போது 2 கிழமைகளுக்கும் 2 திதிகளுக்கும், திதிதான் விதியை மாட்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ கிழமைகளுக்கு யோகங்கள் உண்டு. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஜாதகத்தில் 1000 கருத்துக்கள் 1000 பிரச்சனைகள் எல்லாமே சொல்லப்பட்டுள்ளது. ஜோதிடர்கிட்ட போனீங்கன்னா என்ன சொன்னான்னா அவர்களும் நம்பிக்கையோடு தான் நமக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. பட் என்ன சொல்கிறாங்கன்னா, சில நேரங்களில் ஜோதிடர்களை விட கிரகங்கள் வலிமையானது. சில நேரங்களில் ஜோதிடர்களே தோற்று போயிடுவாங்க. பொதுவாக அந்த ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா எதுக்கு ஃபோன் எடுக்க மாட்டாங்க தெரியுமா? ஏதாவது சரி பண்ணி கொடுத்துருப்பாங்க, அது சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா ஃபோன் பண்ணி கேட்பாங்க. அப்போ இவர்களுக்கு மனதில் ஒரு தேவக்கம் இருக்கத்தான் செய்யுது. அதை அவங்க வாங்கி வந்த விதி அப்படி தான். 10 கேஸ் எடுத்தால் 8 கேஸ் ஜெயிக்கும், 2 கேஸ் தோக்கும். இதை மனசில் வச்சுக்கிடணும். அதுக்கு நம்ம ஜாதகத்தில் கொஞ்சம் கட்ஸு வேணும். எப்படியோ ஓட்டுறாங்க, அதெல்லாம் ஓட்ட தான் செய்கிறாங்க, மக்கள் நிறையா பார்க்குறாங்க இல்லையா? அப்போ திருமணம் நடப்பதற்கு ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தால் எந்தெந்த மாதிரி வழிபாடு பண்ணணும். இப்போ ஆணாக இருந்தால், ஆண் அப்படின்னு சொல்லி வரும்போது தமிழ் மாதத்தின் முதல் நாள், தமிழ் மாதத்தின் முதல் நாள் பெண்கள் ஆண்கள் முருகன் கோயிலுக்கு போகணும். ஏன்னா நமக்கு வரவேண்டியவள் என்ன சொல்லலான்னா நமக்கு வரவேண்டியவள் பெண். அப்போ ஆண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ் மாதத்தின் முதல் நாள் என்ன கிழமையாக இருந்தாலும் அன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். மகாலட்சுமி வழிபாடு என்பது உங்கள் ஊரில் எங்கேயாவது கோயில்களில் இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் தேடி போய்தான் ஆகணும். இல்லைன்னா மகாலட்சுமி ஒன்று வந்து என்ன சொன்னால் ரெடி பண்ணுங்கள். A4 சைஸில் வந்து பிரிண்ட் எடுத்து அது ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணணும். பழைய படம்லாம் வச்சு கொடுத்துட்டீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகுது. ரெடி பண்ணி வந்து மாத பிறப்பன்று அந்த படத்தை எடுத்து வச்சு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு இத்தனைக்கான வந்து மல்லிகைப்பூ நல்லா கெட்டி போட்டு நல்லா வந்து என்ன சொன்னான்னா வந்து நிவேதானமாக இனிப்பு பாயாசம் வைத்து இத்தியாதிகள் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு தேங்காயில் கூட வந்து என்ன சொன்னான்னா ரெண்டாக உடைச்சி அதில் நெய் தீபம் போட்டு மகாலட்சுமி முன்னாடி பொருத்தி வச்சு பால் பாயாசம் வைத்து ஆண்கள் மகாலட்சுமியுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். அப்போ மகாலட்சுமியுடைய காயத்ரி மந்திரம் எத்தனையோ புக்கில் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு விருப்பமானதை படிச்சிடுங்க. அப்போ அந்த மகாலட்சுமியுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணணும். தமிழ் மாதத்தின் முதல் நாள் ஆண்கள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். பெண்கள் யாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். அதே சேம் தான். சேம்னா பாயாசம் வைக்கணும். இல்லை கோயிலுக்கு போக முடியாது அப்படின்னா வந்து முருகனுடைய படத்தை எடுத்து வச்சா அது ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு புதுப்படம் வாங்கிக்கிடுங்க. வாங்கி வச்சு என்ன சொன்னால் அது ஒரு வழி, அந்த முருகனுடைய படம் வந்து என்ன சொன்னால் வள்ளி தெய்வானோட இருக்கணும். ஒரு தேங்காயில் வந்து ரெண்டாக உடச்சி என்ன சொன்னான்னா நெய் தீபம் போடுங்க. நிவேதானமாக பால் பாயசம் வைங்க. முருகனுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து என்ன சொன்னான்னா அல்லது செவ்வாயுடைய காயத்ரி மந்திரத்தை 108 தடவை சொல்லுங்கள். வடக்க வாத்து உட்கார்ந்து என்ன சொன்னான்னா சொல்லி 108 முறை சொல்லி ஒரு மணி நேரம் விளக்கெரிய விட்டு அந்த பாயாசத்தை குடும்பத்தாருக்கும் கொடுத்து தானும் சாப்பிட்டு வர திருமணத்தில் இருக்கின்ற தடைகள் எடுக்கும். இது ஆண்கள் மகாலட்சுமி வழிபாடும், பெண்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தமிழ் மாதத்தின் முதல் நாள் முருகப்பெருமானுடைய வழிபாடு பண்ணணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அடுத்து ஆண்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தமிழ் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, தமிழ் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா பெண்கள் தமிழ் மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை ஆண்களும் தமிழ் மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை பெண்களும். நான் மேற்சொன்னபடி என்ன சொன்னேன், படமாக வைத்து அதே பூஜையை வந்து என்ன சொன்னான்னா வீட்டில் வந்து பால் பாயசம் பண்ணி சாப்பிடணும்.
இதை ரெகுலராக பண்ணி வந்தீங்கன்னா திருமணத்தில் இருக்கிற தடைகளை, ஏன்னா ஆணுக்கு வெள்ளியும் பெண்ணுக்கு செவ்வாயும் தேவை. அன்னைக்கு அந்த தமிழ் மாதத்தில் முதல் செவ்வாய் பெண்ணும் முதல் வெள்ளி ஆணும் கும்பிடணும். அதுக்கு அடுத்து ஆண்கள் தமிழ் மாதத்தில் சௌபாக்கிய நாம யோகம் வருகின்ற அன்று, சௌபாக்கிய நாம யோகம் வருகின்ற அன்று மகாலட்சுமி வழிபாடு. மகாலட்சுமி வழிபாடு வீட்டிலேயே பண்ணிக்கிடலாம், அல்லது கோயிலில் உங்கள் ஊரில் வந்து என்ன சொன்னால் கோயிலில் அந்த மகாலட்சுமிக்கு அந்த மாதிரி தனி கோயில்களோ ஒரு கோயிலுக்குள்ளே ஏதாவது என்ன சொன்னோன்னா வந்து மகாலட்சுமியை தெய்வமாக வைத்திருந்தால் அந்த அம்மாவுக்கு ஒரு மல்லிகைப்பூ மாலை வாங்கி போட்டு கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா நிவேதானமாக லட்டு கூட கொடுத்துடலாம். லட்டு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு 6 லட்டு வாங்கி கொடுத்து உங்கள் பேருக்கு வந்து என்ன சொன்னால் அந்த சௌபாக்கிய நாமம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஆண்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து திருமண தடையை விளக்கக்கூடிய சக்தி வந்து இந்த சௌபாக்கிய நாம யோகத்திற்கு உண்டு. இந்த சௌபாக்கிய நாம யோகத்தின் யோகி வந்து சுக்கிரன். உங்களுக்கு தேவை என்ன? ஆண்களுக்கு தேவை என்ன? சுக்கிரன். அப்போ அந்த லட்டு நிவேதானமாக கொடுத்து நம்ம பேருக்கு வந்து அர்ச்சனை பண்ணி அந்த அதை நமக்கு பண்ணி கொடுக்குற அந்த பூசாரிக்கு வந்து என்ன செய்யணும், ஏதோ ஒரு தட்சணை லட்டு கொடுத்துட்டு வருகின்றவர்களுக்கு அங்கே பக்கத்தில் வர்றவங்களுக்கு வந்து பேலன்ஸ் இருக்கிற 5 லட்டில் வந்து என்ன சொன்னாங்க எல்லாத்துக்கும் விநியோகம் பண்ணிவிட்டு நம்மளும் ஒரு வாய் சாப்பிட்டு வந்தோம் என்று சொன்னால் திருமண தடையாகும். பெண்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுகர்ம நாகம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது, சுகர்ம நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை போட்டு 2 நெய் தீபம் போட்டு, 2 நெய் தீபம் போட்டு 9 ஆப்பிள்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கோயிலில் பூசாரிட்ட கொடுத்து முருகப்பெருமானுடைய பாதத்தில் வைக்க சொல்லி பெண்கள் தங்களுடைய பேருக்கு வந்து நன்றாக அர்ச்சனை செய்து முடித்த பிறகு விளக்கெல்லாம் போட்டுட்டு ஒரு ஆப்பிள் மட்டும் நீங்கள் கையில் வாங்கிக்கிடுங்க, அது வீட்டுக்கு கொண்டு வரணும். மற்ற 8 ஆப்பிள்களை பூசாரி வைத்து கொண்டாலும் சரி, அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து மற்றவர்களுக்கு விநியோகம் பண்ணினாலும் அந்த ஆப்பிள் 8 ஆப்பிள் நமக்கு கிடையாது, ஒரு ஆப்பிள் மட்டும் நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும். இது வந்து என்ன சொன்னா சுகர்ம நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது சுகர்ம நாம யோகத்திற்கு அதிபதி செவ்வாய். அப்போ அந்த முருகன் கோயிலில் போய் செய்யணும். இதை நீட்டாக செஞ்சுருங்க. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ வந்து என்ன சொன்னான்னா மாதப்பிறப்பு அன்னைக்கு செஞ்சாச்சு. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆண்கள் முதல் மாதப்பிறப்பின் முதல் வெள்ளிக்கிழமை, பெண்கள் மாதப்பிறப்பின் முதல் செவ்வாய்க்கிழமை. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆண்கள் சௌபாக்கிய நாம யோகம், பெண்கள் சுகர்ம நாம யோகம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ எத்தனை இது வழிபாடு பண்ணியிருக்கு அப்படின்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தமிழ் மாதத்தின் மாதப்பிறப்பு, ஆண்கள் தமிழ் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. அதற்கடுத்து என்ன சொன்னா சௌபாக்கிய நாம யோகம். ஓகேவா? அதற்கு அடுத்து மாதப்பிறப்பின் கடைசி வெள்ளிக்கிழமை விசேஷமானது. அன்னைக்கு ஆண்கள் மகாலட்சுமி வழிபாடு, மல்லிகைப்பூ மாலை போட்டு மகாலட்சுமிக்கு 6 லட்டுக்கள் நிவேதானமாக வைத்து வழிபாடு பண்ணணும். இது வீட்டிலேயே முருகன் படத்தை வச்சும் செய்து கொள்ளலாம். அதற்கடுத்து பெண்கள் தமிழ் மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போய் செவரளி மாலை போட்டு 2 நெய் தீபம் போட்டு அந்த கடைசி செவ்வாய்க்கிழமை என்ன கொடுக்கணும் அப்படின்னா வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை வந்து ஆப்பிள் கொடுத்துட்டீங்க, இன்னொரு செவ்வாய்க்கிழமை அது மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை இனிப்பு தானம். இனிப்பு தானம்னா என்ன? லட்டு தான். லட்டை போய் கொடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூஜாரிக்கு 50 ரூபா கொடுத்தாச்சுன்னா என்ன சொல்கிறான், அந்த பாதத்தில் வச்சு வந்து எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்டு மட்டும் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடணும். இது திருமண தடையை வந்து போக்குவதற்குண்டான ஒரு அற்புதமான வழிபாடு. இந்த வழிபாடை வந்து உங்கள் யார் வேணாலும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். இதை யார் ஒருவர் வந்து தனக்கு வந்து துணைவர் துணைவி வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர்கள் ஆத்மார்த்தமாக செய்யணும். எந்த ஒரு வழிபாடும் ஆத்மார்த்தமாக செய்ய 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 என்ன சொல்கிறான்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இடர்பாடுகள் 100% தீரும். இது உண்மை. நம்ம ஆத்மார்த்தம் இல்லாமல் எதை செய்தாலும் அது வந்து என்ன சொல்கிறான்னா இறைவன் காதுகளுக்கு போய் வந்து எட்டாத. ஆத்மார்த்தமாக இருக்கின்றவர்களுடைய மனோநிலை வந்து தெய்வங்கள் வந்து புரிந்து கொள்ளும். தெய்வங்கள் பேசாது. ஆனால் நான் சொல்லியிருக்கிற வந்து என்ன சொன்னான்னா மாதப்பிறப்பு முதல் வெள்ளி முதல் செவ்வாய், கடைசி வெள்ளி கடைசி செவ்வாய், சௌபாக்கிய நாம யோகம், சுகர்ம நாம யோகம், இதெல்லாம் அப்படியே வந்து என்ன சொன்னா அல்வா கணக்காக வந்து இலகுவான ஒரு வேலைகளை இது செய்து காட்டும்.
உறுதியாக செய்து காட்டுறேன். திருமண தடைகளை வந்து உடைத்தெறிந்து ஒரு மாங்கல்யத்தை கட்டி அல்லது மாங்கல்யத்தில் நம் கழுத்தில் கட்டப்படுகின்ற ஒரு நிலைமையை நான் சொல்லுகின்ற இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நீக்கி கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஆத்மார்த்தமாக செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை என்று கூறி உங்களிடம் வந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.